ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayal சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து பன்னீர் pepper fry செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அந்த இப்போ pepper fry செய்கிறதுக்கு நான் ஒரு மசாலா ரெடி பண்ணுறேன். அதில் வந்து 2 கிராம்பு, 2 பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் வந்து மல்லி, அப்புறம் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பிரிஞ்சி இலை. இதை போட்டு அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கரிஞ்சிடாமல் லைட்டாக வறுத்துக்கணும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இதை வந்து ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இது வந்து பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அது இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கொஞ்சம் செவக்க வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகட்டும். குடமிளகா ஒன்று கட் பண்ணியிருக்கேன், இது இதில் சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேகணுங்கிறது கிடையாது. இதுக்கு அளவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி இது மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் இதோட இருக்கட்டுங்க. நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பொடி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் பெப்பர் வந்து ஒரு டீஸ்பூன் அதையும் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 200 கிராம் பன்னீர் வாங்கி இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து உடையாமல் அப்படியே இந்த மசாலா இதில் படுற மாதிரி பிரட்டி விடலாங்க. உப்பு பார்த்துட்டு அளவாக உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பார்க்கவே எவ்வளோ இதாக இருக்குது. இது வந்து சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பன்னீர் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான். நீ இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லித்தழை மட்டும் போட்டு இறக்கிடலாம். வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் அந்த பவுலுக்கு மாற்றுறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட வேறு ரெசிபியோட சந்திக்கிறேன். வணக்கங்க.